கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையாய் இம்மட்டும் பாதுகாத்து நம்மை அதிசயமாய் நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவாராக. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். பெலிஸ்தியன் கோலியாத் வந்து நின்று இஸ்ரவேல் சேனையோடு சவால் விடுகிறான். வேதம் ஒரு காரியத்தை தெளிவாய் காண்பிக்கிறது. பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல, இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள். அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போகிறார்கள். இந்த பயத்தை தான் சத்துரு கையில் எடுப்பான். எப்பொழுது நாம் பயப்பட ஆரம்பிக்கிறோமோ அந்த பயம் நம்மை முன்னோக்கி கொண்டு செல்லாது, பின்னாக தான் கொண்டு செல்லும். இன்னும் சொல்ல வேண்டுமானால் நம்மை முதுகை காண்பிக்க வைக்கும். எல்லாரும் அப்படிதான் செய்கிறார்கள். சவுல் பயப்படுகிறான், இஸ்ரவேலின் சேனை பயப்படுகிறது. இது நடுவில் தான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது வருகிறான். இஸ்ரவேலருடைய பார்வையும் தாவீதினுடைய பார்வையும் வித்தியாசம். இஸ்ரவேலர்கள் அந்த கோலியாத்தை தங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அப்பொழுது கோலியாத் அவர்கள் பார்வைக்கு ரொம்ப பெரியவனாய் காணப்படுகிறான். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிற வார்த்தை இதுதான்: சத்துருவை பாராதே, நமக்குள்ளே இருக்கிற கர்த்தரை பார்க்க பழகுங்கள்.
நம்மோடு இருக்கிறவர் யார் தெரியுமா? உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவராயிருக்கிறார். தாவீது சவுலினிடத்திலே கோலியாத்தோடு யுத்தம் பண்ணுகிற காரியத்தை சொல்லும் போது என்ன சொல்லுகிறான் தெரியுமா? முப்பத்தி ஆறாவது வசனத்தில், அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். முப்பத்தி ஏழாவது வசனம், பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார். சவுல் தாவீதை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. தன்னோடு இருக்கிற கர்த்தரை பெரிதாய் பார்க்கிறான், சத்துருவை அல்ல. கர்த்தரை பார்க்கிறவனுக்கு சத்துரு ஒரு பொருட்டல்ல. கர்த்தரை பார்க்காதவனுக்கு சத்துரு மிக பயங்கரமாய் காணப்படுவான். நம்முடைய கண்களுக்கு இன்னைக்கு எதிரியானவன் வல்லமை உள்ளவனாய் பலமுள்ளவனாய் தெரிகிறான் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், நாம் இன்னும் சரியாக கர்த்தரை பார்க்கவில்லை. கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரையே நோக்கி பாருங்கள். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்களை பிரகாசமடைய செய்கிற தேவன். இந்த தாவீது பெலிஸ்தனிடத்தில் வருகிறான். இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் உயரத்தையும் பலத்தையும் அவன் கையில் இருக்கிற ஈட்டி பட்டையும் எல்லாவற்றையும் பார்த்து பயந்து பின்வாங்கின போது தாவீது கர்த்தருடைய நாமத்தினாலே முன்னே செல்லுகிறான். கர்த்தரை பார்க்கிறான், முன்னே செல்லுகிறான். கோலியாத்தை மிகவும் எளிதாய் வீழ்த்துகிறான். உலகத்தில் இருப்பவனிலும் நம்மோடு இருக்கிறவர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தரையே பாருங்கள், கர்த்தரையே பாருங்கள். எதிரியை குறித்து கலங்க தேவையில்லை. ஆமென். தாவீது சொல்லுகிறான் பதினெட்டாவது சங்கீதத்துல, எனக்கு விரோதமாய் எழும்பினவன் என்னிலும் பலவானாய் இருந்தான். உண்மைதான், ஆனாலும் கர்த்தர் என் மேல் பிரியம் வைத்தபடியினால். என கேட்கிற அன்பு சகோதர சகோதரி, எத்தனை சூழ்நிலைக்கு தேவன் நம்மை தப்புவித்து வந்திருக்கிறார் அல்லவா? எவ்வளவு மரண கண்ணிக்கு நாம் நீங்களாக்கி வந்திருக்கிறோம். காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், போராடுகிற எதிரியை விட நம்மோடு காணப்படுகிற, நம் மீது இரக்கம் பாராட்டுகிற கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். கர்த்தரை பாருங்கள், கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவனை உங்கள் கால்களின் கீழே கர்த்தர் நசுக்கி போடுவார். அவர் ஜெயித்தவர், நம்மை ஜெயமாய் நடத்துகிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் நல்லவர். பல நேரங்களில இஸ்ரவேலின் சேனையை போல நாங்களும் எதிராளியை வல்லமையை பார்த்து பயந்து பின்வாங்கி போகிறோம். இல்லை தகப்பனே, அப்படி அல்ல ஆண்டவரே. தாவீதை போல நாங்கள் முன் செல்ல எங்களுக்கு கிருபை வேணும். நீர் எங்கள் மேல் வைத்த அபிஷேகம் பெரியதப்பா. எங்களோடு இருந்து எங்களை எவ்வளவு அதிசயமாய் நடத்தி வருகிறீர் ஆண்டவரே. அதை அறிந்து உணர்ந்து தொடர்ந்து முன் செல்லவும் சத்துருவை ஜெயிக்கவும் கர்த்தர் எங்களுக்கு தயவாய் கிருபை தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.